என்னம்மா நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சதா? நல்லா கவனமா கேட்டுட்டீங்களா? கொஞ்சம் சிரமம் பார்க்காம அந்த தாத்தா கொஞ்சம் கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கோங்கம்மா. ஆ சரிங்க மேடம், நாங்கள் எல்லாம் மாற்றி மாற்றி ஏதோ பார்த்துக்கிறோம் மேடம். டெய்லி போகிற ரேட்டு அதெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறோம். ஆ சரிம்மா, சரி. உங்களை நான் நம்புறேன், நீங்கள் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குவீங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்த்தா எல்லாம் நல்லவங்களா தான் தெரியுறீங்க. ஆ சரிம்மா, நாங்கள் அவங்கள ஆசிரமத்தில் தான் விடுறதா சொல்லியிருந்தோம். அவர் கேட்கவே மாட்டேங்கிட்டாரு அங்கே இருக்கிறதுக்கு. நான் அவர் வீட்டில் அவர் ஊரில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருந்துட்டு அவங்க வந்தார். சரி, அவரை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வர சொல்லி எனக்கு துணைக்கு அனுப்புனாங்க. அவர் வேற ரொம்ப பயந்து போய் இருக்கிறாரு, எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறாரு. நாங்க எவ்வளவு கேட்டாலும் அவர் எதுவுமே பதில் அவர்கிட்ட சரியா வரல. ஏதோ அவர் பயந்த மாதிரியே இருக்கிறாரு. என்ன ஏதுன்னு கேட்டால் எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறாரு. உங்களுக்கு ஏதாவது தெரியுமாமா அவர் மனைவி எப்படி இருந்தாங்கன்னு ஏதாவது தெரியுமா? ஏங்க மேடம், நீங்க தான் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிருப்பீங்களே, அங்க ஏதாவது செக் பண்ணி சொல்லியிருப்பாங்களா மேடம்? ஆமா ஆமா, போஸ்ட்மார்ட்டம் பண்ணதில்ல அவங்க ஏதோ நார்மல் டெத் மாதிரி தான் காட்டுச்சு. ஏதோ ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி இருந்தது, ஏதோ பயத்துல தான் அந்த மாதிரி ஆயிருக்குதுன்னு தான் டாக்டருங்க சொன்னாங்க.
என்ன மேடம் சொல்கிறீங்க? அந்த ஆத்தா பயத்தில் தான் இறந்துருக்குறாங்களா? அப்படிதான் டாக்டர் சொன்னாங்களா?
ஆ ஆமாம், அந்த மாதிரி தான் ரிப்போர்ட் வந்திருக்குது. அந்த தாத்தாவையும் நாங்கள் என்கொயரி பண்ணிட்டு தான் இருந்தோம். அவர்கிட்ட எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அவருமே ஏதோ பயந்த மாதிரியே இருக்காரு. இவங்க என்ற பொண்டாட்டி சாவல எனக்கு ஏதோ மர்மம் இருக்குது, அதை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல இருந்து போலீஸ் ஸ்டேஷன் கால் வந்ததுமா. அதனால தான் நாங்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போற மாதிரி இருந்தது. அப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்தா எந்த பதிலும் அவர்கிட்டயும் இல்லை. அப்புறம் நாங்க தான் கண்டுபிடிச்சு நீங்க தான் கொடுக்கணும்னு சொல்லி அந்த தாத்தா ரொம்ப அடமெண்டா பண்ணிட்டு இருந்தாருமா. நாங்களும் சரிங்க சரி என்ன ஏதுன்னு கேட்டால் அவர் தனியாக தான் இருக்கிறதா தான் எங்களுக்கு தகவல் கிடைச்சது. சரி, அதனால தான் ஏதோ ஆசிரமத்தில் அந்த மாதிரி பார்த்து அவரை சேர்க்கலாம் நினச்சி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு. இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு தான் பிடிவாதமாக வந்துட்டாரு. ஏங்க மேடம், அவங்க பேத்தின்னு சொல்லி ஒரு பொண்ணு அன்னைக்கு வந்திருந்தது மேடம். அந்த பொண்ணு பார்த்து ஏதாவது விசாரிச்சு பாருங்க, என்ன ஏதுன்னு அப்போ ஏதாவது தெரியும்ல உங்களுக்கு? ஆ ஆமாம்மா, நீங்க சொல்றது சரிதான். எங்களுக்கும் அந்த மாதிரி தகவல் கிடைச்சது. நாங்களும் அந்த தாத்தா கிட்ட விசாரிச்சு பார்த்தோம். விசாரிச்சதுல அவர் பேத்தியே இல்ல, அவங்களுக்கு எந்த குழந்தைங்களும் இல்ல, பேரன் பேத்திங்களும் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொன்னாரு. அப்புறம் அதை எப்படிமா வீட்டுல போய் பார்த்தாலும் யாரும் என்ன எதுவுமே தெரியல, எந்த கான்டாக்டும் எதுவுமே பண்ண முடியலம்மா, யாருமே இல்லாத மாதிரி தான் இருக்காரு.
ஏ நிலா, இந்த போலீஸ்கார அம்மாட்ட சொல்லலாமாடி நம்ம பார்த்ததை?
ம், நான் இனி என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு ஒன்றும் தெரியலையே. என்னை தனியாக இப்படி புலம்பு விட்டுட்டு போயிட்டியேடி. உன்னை இப்படி ஆக்குனவங்கள நான் சும்மா விட மாட்டேன் தாயம்மா, சும்மா விட மாட்டேன்.
ராமையா, அங்க வேற அந்த அண்ணன் வந்துட்டாராட்டு இருக்குது. பாவம், இரு ஒரு வார்த்தை பேசிட்டு போலாம். ஆ சரி சுப்பு, அன்னைக்கு போனவர் தான் இப்பதான் வந்திருக்காராட்டு இருக்குது. அண்ணா அண்ணா எப்படி இருக்கிறீங்க? எங்க போயிருந்தீங்க ஒரு வாரம் பத்து நாளா? அக்காக்கு என்னாச்சு? திடீர்னு ஏதோ சொன்னாங்க. ஒருத்தர் இங்க வந்து பாக்குறதுக்கு முடியல, வீட்லயும் இல்ல. எங்க எடுத்துட்டு போனீங்க? என்ன நடந்ததுண்ணா?
யார் அது?
என்னண்ணா எனக்கு தெரியலையா? நான் தான் சுப்பு.
ஆ சுப்புவா? சுப்புலட்சுமியா? அது யார் பக்கத்துல?
ஆ நான் தானா ராமாயி வந்திருக்கிறேன். ஏன் கண்ணு வர வர சரியா தெரிய மாட்டேங்குதா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், கண்ணு கொஞ்சம் மங்கலாகி போச்சா, எதுவுமே சரி வர தெரியறது இல்லை. ஆ பேசினாதான் குரலை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியுது. என்ன பண்ணுறது, நான் இனி எத்தனை நாளைக்கு இருக்கிறேனோ என்னமோ. பார்த்தீங்களா உங்கள் அக்கா காரி என்னை இப்படி தனியாக அம்போன்னு விட்டுட்டு போயிட்டா. என் தாயம்மா, இப்படி என்னை தனியாக புலம்ப விட்டுட்டு போயிட்டியேடி.
என்னன்னா நடந்தது? அக்கா நல்லா தான் இருந்தா. நான் அன்னைக்கு தானே வந்து பார்த்துட்டு போனேன். ஆ, முன்னாடி நாள் தான் ஏதோ கீரை புடிச்சிட்டு அக்காட்ட பேசிட்டு தானே போனேன். அப்படி என்னாச்சு நைட்டு? திடீர்னு பார்த்தா காலங்காத்தால ஏதோ ஆம்புலன்ஸ்ல எல்லாம் போயிட்டு இருந்த மாதிரி இருந்தது. எங்க கொண்டு போறீங்க என்னன்னு ஒன்றும் தெரியல. என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியல. வீட்லயும் யாரும் வரல. என்னதான் நடந்துச்சு அன்னைக்கு ஒரே ராத்திரியில?
இவங்க கிட்ட எல்லாம் சொன்னா இவளுங்க நம்புவாளுங்களா என்ன? ஆ? நம்ம வார்த்தை சொன்னா இவங்க பாவம் பயந்துக்குவாளுங்க. இவங்க கிட்ட எல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
என்னன்னா நாங்க பாட்டு கேட்டுட்டே இருக்கிறோம், நீங்க பாட்டுக்கு அமைதியா இருக்கிறீங்க. என்னதான் நடந்தது?
எனக்கே ஒன்றும் தெரியலடி. நானே என்ன பண்றதுன்னு தெரியாம தான் இருக்கிறேன். ஆ? என்ன பதில் சொல்றது என்ன ஏது ஒன்றும் புரியல. அன்னைக்கு ராத்திரி அப்பவும் போலதான் அவளுமே சாப்பிட்டுட்டு படுத்தவதா. நானும் அதே மாதிரி சாப்பிட்டுட்டு கழுத்து கட்டல் போட்டு அப்படியே சாஞ்சேன். காலையில் எந்திரிச்சு பார்க்குறா, அவ எந்திரிக்கவே இல்லடி. நான் என்னதான் பண்ணுறது? சரி அப்படிங்க அக்கம் பக்கத்து வீட்டில் தான் சொன்னேன். அப்புறம் அவங்க தான் ஏதோ ஃபோன் பண்ணி விட்டாங்களாட்டு ஆம்புலன்ஸுக்கு என்னமோ. அப்புறம் நான் அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன். அங்கே போனால் அவ என்னை விட்டுட்டு போயிட்டான்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது?
என்னன்னா சொல்றீங்க? நல்லா தானே இருந்தாங்க, திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சே, என்னதான் பண்றது போங்க. அப்புறம் ஏன் ஊருக்கு கொண்டு வரலையா? அப்புறம் எங்க அடக்கம் பண்ணீங்க, என்ன பண்ணீங்க? நீங்க ஒரு ஆள் இருந்துட்டு என்ன பண்ணீங்க? ஊர்க்காரங்களும் ஒருத்தர் வரல.
இல்லடி இல்லை, நான் அங்கேருந்து போலீஸ்காரங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு நான் அப்படியே எங்களுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொன்னேன்னா அப்புறம் எல்லாம் அங்கே இருந்தவங்களே எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. சரி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்துட்டேன் நம்ம ஊருக்கே.
அட ஏன்னா அப்படி பேசுறீங்க? இத்தனை பேர் நாங்கெல்லாம் இருக்கிறோம், இத்தனை வருஷமா இங்க இருக்கிறீங்க, எல்லாம் தாயும் புள்ளையுமா தானே பழகிட்டு இருந்தோம். நீங்க ஏன் ஒருத்தர் இல்லைன்னு சொல்லிட்டு எங்க கண்காணாத இடத்துல போய் எல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கிறீங்க? ஏன் இப்படி பண்ணீங்க? யாரோ ஒருத்தருக்கு ஒரு தகவல் சொல்லியிருந்தா நாங்களே எல்லாம் கொண்டு வந்தா எல்லாம் நல்ல முறையா இங்க எல்லாம் பண்ணிருக்கிறோம்ல, ஏன் இப்படி பண்ணீங்க? ஆ?
நான் அப்படிதான் நினச்சேனே, என்ன பண்ணுறது? ஆ அவள் இருந்த நிலைமைய இவங்களுக்கெல்லாம் பார்த்தா இவங்கெல்லாம் பயந்துக்குவாங்க. அதனால தானே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு எங்கேயோ கொண்டு போய் புதைச்சிட்டேன். அதெல்லாம் எப்படி உங்ககிட்ட சொல்கிறது? அட போ, எங்கே புதைச்சா என்ன என்ன ஆனா என்ன? ஆ இங்கே கொண்டு வந்து இது பண்ணா மட்டும் அவ என்ன சரியாயிருவா போறா? அதனால தான் கழுதை எங்கேயோ ஒன்று போகட்டு போ அப்படின்னு சொல்லி அங்கேயே இருந்தவங்க கிட்டேயே சொல்லிட்டேன் நான். நாளைக்கு எனக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதோ என்னமோ போ.
அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதீங்க, மனசை தைரியமா வச்சுக்கோங்க, அதை பத்தி யோசிக்காதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. அதெல்லாம் நாங்க இருக்கிறோம்ல, நாங்க வந்து அப்பப்ப இங்க பாத்துட்டு போறோம். சோறு தண்ணிக்கெல்லாம் நீங்க ஒண்ணும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். யாரோ ஒருத்தர் ஆக்கி கொண்டு வந்து டெய்லி கொடுக்குறோம், சரியா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாடி, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? அதான் அந்த கடைக்காரன் முருகேஷ் பையன்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அவன் கொண்டு வந்து ஏதோ டெய்லி கொஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறான். அவனுக்கு ஏதோ கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டா ஏதோ ரெண்டு நேரத்தை கொடுத்துட்டு போகட்டும். நானும் அவ்வளோதான் சாப்பிடுவேன், ஒரு வாய் தான். அதுக்கு எதுக்கு சும்மா எல்லாரும் ஆக்கிட்டு அன்னாடி ஏதோ இது பண்ணிட்டு விடு விடு. அதெல்லாம் ஒன்றும் சிரமப்பட வேண்டாம். நீங்கள் அவன்கிட்ட சொல்லியிருக்கிறேன், அவன் ஏதோ கொண்டு வந்து டெய்லி கொடுத்துருவான்.
ஏன் நிலா அந்த போலீஸ்காரம்மாட்ட சொல்லியிருக்கலாம்ல நம்ம பார்த்ததை? நான் சொல்லலாம்னு சொன்னதுக்கு நீ ஏன்டி வேண்டாம்னு சொல்லி காலை பிடிச்சி அமுத்தி விட்டுட்ட?
ஏ ஆமா சின்ன புள்ள, இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா நம்புவாங்களா? கடைசியில் நம்மளையே சந்தேகப்பட்டுருவாங்கடி. அதனால நம்மளும் அதெல்லாம் சொல்லக்கூடாது. முதல்ல நமக்கே என்ன நடக்குது என்னன்னு ஒன்றும் தெரியல. நம்ம வாட்டுக்கு பார்த்ததை அரைக்குறைய சொல்லிட்டு கடைசியில் அவங்க போலீஸ்காரங்கடி, அவங்க எல்லாத்து மேலேயும் சந்தேகப்படுவாங்க. அப்புறம் நம்மளையே சந்தேகப்பட்டு ஏதாவது பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறது? அதுக்காக தான் வேண்டாம்னு சொன்னேன். ஆமா சின்ன புள்ள, நிலா செஞ்சது சரிதான். நீ பாட்டுக்கு ஏதாவது வளர் கொண்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான் போச்சு. நான் அந்த பொம்பளை கிட்ட பேசினப்ப அதுவே என்ன சந்தேகமாக தான் பார்த்து பேசுது. ஏதோ அப்புறம் நீங்களாம் வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நல்லா பேசின மாதிரி இருந்தது. அதுக்கு முன்னாடி என்னையவே சந்தேகப்பட்டுச்சு. எதுக்குமா உனக்கெல்லாம் தெரியணுமா என்ன ஏதுன்னு என்னையவே மிரட்டுற மாதிரி பேசுச்சு சின்ன புள்ள. அதனால நிலா வந்தாதான் சரி.
ஆமாம் ஆமாம், நானே கொஞ்சம் அவசரப்பட்டு சொல்கிறதுக்கு தான் இருந்தேன். பரவாயில்ல, இந்த நிலா குந்தாணி கரெக்டான நேரத்தில் கரெக்டாக தான் முடிவு எடுக்கிறாளாட்டிருக்குது. பரவாயில்லடி, உனக்குள்ளேயே மூளை வேலை செய்தாட்டிருக்குது.
ஏ சும்மா கரடி, எப்போ பார்த்தாலும் ஏதாவது கேலி பண்ணிக்கிட்டு. இப்போ என்ன நான் என்ன மூளை கெட்டு போய் இருக்கிறேன்? இவ்வளோ ஒருத்தி. அடி விடுங்கடி, உங்க பஞ்சாயத்து அப்புறம் வச்சுக்கலாம். அம்மா இப்போ என்ன பண்றது என்ன ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நம்ம என்னக்கா பண்ண முடியும்? அந்த கிழவி செத்தது செத்ததா, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த கிழவனுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குதுக்கா, ஆனா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. எனக்கே அந்த கிழவு மேல கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்குது.
என்னடி நிலா சொல்கிற? என்ன அந்த தாத்தா தான் அந்த பாட்டி கொண்டுட்டாருன்னு சொல்ல வரியா?
ஏ அடச்சி, நான் ஒன்றும் அப்படி சொல்ல வரலடி. அவருக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்குதுடி, ஆனா அவர் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேங்கிறாரு. இந்த தாத்தா அந்த போலீஸ்காரப்பா சொன்னது கவனிச்சியா? அந்த தாத்தா ஏதோ பயந்துருக்கிறாருன்னு சொன்னாங்க பாரு. எனக்கு அப்பதாண்டி கொஞ்சம் சந்தேகமா இருந்தது. அட ஆமா, நிலாக்கு என்ன இன்னைக்கு சின்ன புள்ள சொன்ன மாதிரி மூளை நல்லாவே வேலை செய்தாட்டு இருக்குது. நல்லா டக்கு டக்குன்னு யோசிக்கிறா. நான் கூட இதை யோசிக்கவே இல்லை நிலா. அட ஏக்கா நீங்க வேற, அவ கூட சேர்ந்துட்டு நீங்களும் எதை பேசிட்டு இருக்கிறீங்க? இப்போ அதுதான் எனக்கு மூளை வேலை செய்தா இல்லையாங்கிறத பிரச்சனையா? முதல்ல அந்த நீ வந்த பிரச்சனையை பார்க்கலாம். ஆ சரி சரி சொல்லு நிலா, அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம என்ன பண்றது? கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும். அந்த தாத்தா என்ன பண்றாரு ஏது பண்றாருன்னு முதல்ல பார்க்கலாம். ஆ அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு பார்க்கலாம். அவர் ஏதோ நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாருன்னு மட்டும் தெரியுது. எனக்கு அதுதான் ஒரே சந்தேகமா இருக்குது. ஆமாக்கா, நிலா சொல்றது பார்த்தா எனக்கும் அப்படிதாக்கா தோணுது. அந்த தாத்தா அந்த போலீஸ்காரம்மா சொன்ன மாதிரி அவருமே பயந்துருக்கிறாரு. என்ன அந்த பாட்டிக்கு ஏதோ முடியாம ஏதோ ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த தாத்தா அப்படியே கொஞ்சம் எல்லாம் சமாளிச்சுட்டு இருக்கிறாராட்டு இருக்குது. நம்ம தான் இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அவரும் சொல்ல மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், நம்ம தான் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். சரி, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது என்ன? அதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணணுமே.
ஆமா சின்ன பிள்ளை, அதுக்கு தான் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பிளான் பண்ணி தான் ஆகணும். சரி அதை நான் பாத்துக்கிறேன், நான் யோசிக்கிறேன், நீயே யோசிச்சு சொல்லு சரியா?
ஆ சரி நிலா.
ஏன் சின்ன புள்ள பிளானு பிளானுங்கிறீங்க, என்ன மறுபடியும் அந்த காட்டுக்கு ஏதோ போய் பாக்குறீங்களா? அன்னைக்கு ஏதோ சொல்லிட்டு கிடந்தீங்க, ஏதோ பார்த்துட்டு வந்தேன்னு, அதே மாதிரி போய் பாக்குறீங்களா என்ன?
ஏண்டி நிலா, அந்த அக்கா சொல்கிற மாதிரி மறுபடியும் நம்ம போய் ஏதாவது பார்க்கலாமா? அதுதான் உன்னோட பிளானா?
அதுக்கு இல்லடி, போய் பார்க்கறதெல்லாம் சரிதான், நமக்கு எதுவும் ஆகாம இருக்கணும்ல. அதனால முதல்ல நமக்கு ஒரு அளவுக்காச்சும் நம்ம என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் போகலாம். எடுத்துப்புன்னு அப்படியெல்லாம் போய் நம்ம ஏதாவது மாட்டிக்க கூடாதுல்ல. ஆமாண்டி, நீங்க வாட்டுக்கு ஏதாச்சும் போய் ஏதாவது பண்ற கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது போய் சிக்கிக்காதீங்க. கடைசியில் அப்புறம் உங்களை காப்பாத்துற மாதிரி ஆயிர போகுது. எதா இருந்தாலும் யோசிச்சு தான் பண்ணணும்.
ஆ சரிக்கா சரிக்கா, நாங்களாம் இப்போ நல்லா யோசிச்சுதாக்கா எதா இருந்தாலும் பண்ணுவோம். அன்னைக்கு மாதிரி அந்த பங்களாக்குள்ள எல்லாம் போய் மாட்டிக்க மாட்டோம். பயப்படாதீங்க பயப்படாதீங்க. அது சரி, நாங்கள் பயப்படுறது சொல்லடி, நீங்க தான் எங்க போனாலும் மாட்டிக்கிட்டு பயந்துக்கிறீங்க. அன்னைக்கு அப்படிதான் காட்டுக்குள்ள போய் ஏதோ பாக்குறேன்னு சொல்லி அன்னைக்கு வெடி வெடி வெளியவே வராம ஏதோ சிக்கிக்கிட்டீங்க. ஊருக்கு ஊரே கூடி வந்த மாதிரி வந்து காப்பாத்தக்கு வந்த மாதிரி ஆகி போச்சு. அந்த மாதிரி ஏதாவது பண்ணி தொலைச்சிடாதீங்க, அதுக்கு தான் சொல்றேன். அட ஏக்கா நீங்க வேற, நாங்களே அன்னைக்கு நாங்களே தட்டு தடுமாறி எப்படியோ காட்டுக்கு வெளியே வந்துட்டோம். ஒரு பத்தடி தூரத்துல தான் இருந்தோம். அதுக்குள்ள இவங்க நுழைஞ்சதுமே எங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க எங்க வந்து எங்களை காப்பாத்தினாங்க, நாங்களே கஷ்டப்பட்டு எங்களை நாங்களே காப்பாத்திக்கிட்டோம். ஏன் சின்ன புள்ள?
ஆமாம் ஆமாம், அதுதானே நிஜம். அது சரிடி, நம்ம இந்த நாயத்தை பேசிட்டு காலையில் அந்த மேனாமீனிக்கு வந்துட்டு போனதை பற்றி நம்ம ஒன்றுமே சொல்லவே இல்லை. பேசாமல் நம்ம அழகிக்கிட்டேயாச்சும் சொல்லிட்டு வரலாமா? நம்ம ரெண்டு பேர் போய் மறுபடியும் எதுக்கு வந்தால் என்னங்கிறத சொல்லிட்டு அவகிட்ட என்ன எதுனாச்சும் கேட்டுட்டு வரலாமா நிலா?
ஆ சரி சின்ன புள்ள, எனக்குமே அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு தோணிட்டே தான் இருக்குது. அன்னைக்கே கேட்டதுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு சொல்லிட்டு இருந்தா. அதுக்குள்ளே என்ற புருஷன் ஃபோன் பண்ணாருன்னு போயிட்டேன். அவகிட்ட தெரி கேட்டு தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
சரி வா, அப்போ நம்ம ஏன் இங்கே உட்காந்துட்டு பேசிட்டு போகணும்? வா, அப்படியே அழகி பார்த்துட்டு அப்புறம் நான் வீட்டுக்கு போகிறேன். என் அத்தை வேறு இன்னும் காணும்னு சொல்லி திட்டிகிட்டு இருப்பாங்க.
ஏ சின்ன புள்ள, நீங்க ஒன்றும் எங்கேயும் போக வேண்டாடி, அழகி இங்கே தான் இருக்கிறா. அதான் அகிலா கூட தான் பேசிட்டு இருந்தா நான் வரும்போது. இங்கே வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாளான் இருக்குது.
ஓஹோ அப்படியாக்கா, அழகி இங்கே தான் இருக்கிறாளா? சரி சரி, அப்போ நிலா நம்ம எங்கேயும் போக வேண்டாடி, இந்த அக்கா வீட்டில் தான் இருக்கிறாளாமா. நம்ம அப்புறமா பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம் விடு.
ஆ சரி சின்ன புள்ள. சரிக்கா, அப்போ நான் வீட்டுக்கு கிளம்பட்டுமா? ஏன் மலர் இப்போவே போறியா? ஏன் வீட்டில் வேலை இருக்குதா? இதான் சமைச்சு வச்சுட்டு தான் வந்தேன்னு சொன்னேன். சமையல் வேலையெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, கொஞ்சம் துணி தான் கிடந்தது. சரி நாளைக்கு வேறு ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னீங்களா, சரி அதான் இன்னைக்கு ஒரு தப்பு தப்பி போட்டுடலாமான்னு நினச்சேன். அதுக்குதாக்கா சரி உட்காந்துட்டு இருக்கிற நேரம் போனாலாச்சும் துணி துவைச்சிடலாம், அதான் யோசிச்சேன்.
என்னதான் ஆஸ்பத்திரிக்கு போகிறீங்களா? எதுக்குக்கா?
அதான் சின்ன பிள்ளை அகிலாக்கு செக்கப் பண்ணணுமா, சரி அதான் கூட்டிகிட்டு போகலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கே போகிறதுக்கு தான் இருந்தேன். சரி அதான் அங்கே நாளைக்கு தான் பார்ப்பாங்களாமா. சரி அதான் மலர் கிட்ட சொல்லியிருந்தேன்னா கூப்பிட்டுருந்தாவளா, அதான் நாளைக்கு போயிட்டு வரோம்னு சின்ன பிள்ளை ஆஸ்பத்திரிக்கு.
ஓஹோ அப்படியா, அவளுக்கு செக்கப் பண்ணுறக்கா? சரி சரி, எப்படி போகிறீங்க?
ஒரு ஆட்டோ கீட்டோ பிடிச்சதான் சின்ன பிள்ளை போகணும், அப்புறம் வேற என்ன பண்றது? மாமாவும் வரல, நானும் மலர் தான் போகலான் இருக்கிறோம். ஏதாவது ஆட்டோ புக் பண்ணி தான் போகணும்.
அட எதுக்குக்கா மாசமாக இருக்கிற பிள்ளைய ஆட்டோலையால கூட்டிகிட்டு போகிறீங்க? அதான் என்னோட கார் இருக்குல்ல, நான் எடுத்துகிட்டு வரேன், நானே கூட்டிகிட்டு போகிறேன் உங்களை ஆஸ்பத்திரிக்கு.
என்ன சின்ன பிள்ளை சொல்ற, நீ வரியா? உன் அத்தை ஏதாவது சொல்ல போறாங்கடி.
அதுக்கெல்லாம் எங்கள் அத்தை ஒன்றும் சொல்ல மாட்டாங்கக்கா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்க, நானே வந்து கூட்டிகிட்டு போகிறேன் உங்களை. நாளைக்கு எத்தனை மணிக்குக்கா போகணும்?
அதான் சின்ன பிள்ளை நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே போகணும். எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் கிளம்பணும். ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பிடலான்னு இருக்கிறேன். நீ அதுக்குள்ள வந்துருவியா?
ஆ சரிக்கா, எட்டு மணி தானே, அதெல்லாம் நான் எட்டு மணி கரெக்டாக வந்துடுறேன். நீங்கள் எல்லாம் ரெடியாக இருந்துங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன் உங்களை. ஏண்டி நிலா குந்தாணி, நீ வரியா இல்லாட்டி நீ பேசாமல் போய் ஏதாவது கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறியா?
ஆமாடி, நீங்களும் ஆஸ்பத்திரிக்கு ஜம்முன்னு போங்க கார்ல. நான் போய் அதுக்கிட்ட சிக்கிட்டு என்ன பின்னம் ஆகுறேன். போய் போய் என்னையே கண்டுபிடி.
அப்படிங்கிற அறிவும்.
என்னடி அப்படி சொல்ற? நீ தான் இப்பெல்லாம் நல்லா மூளைக்காரி ஆயிட்டி இல்ல? நீ போன ஏதோ சீக்கிரமா துப்பு துளக்கிடுவான்னு பார்த்தேன், அதுக்குதாக தான் அப்படி சொன்னேன்.
ஐ போடி வல, துப்பு துளக்கிறதாம துப்பு ஒழுங்கா பாத்திரமே தொலக்க தெரியாது, இதுல துப்பு தொலைக்கிற சொல்றேன். நானே தான் வாயில வந்து சொல்லிட்டு இருக்கிறேன், அதுக்கு போய் என்ன தனியா கோத்து விட்ற பாக்குறாரு. நானும் வேணா ஆஸ்பத்திரிக்கு உங்க கூட வர்றேன், அதெல்லாம் நம்ம சேர்ந்தே போய் தொலைக்கலாம், நான் தனியால போக மாட்டேன் எங்கேயும்.
ஏண்டி ஏதோ சிங்கம் சிங்கிளா போய் சாதிக்குன்னு பார்த்தா நீ இப்படி பின் வாங்கிட்டு பயப்படுற.
அது போடி சின்ன புள்ள, சிங்கா சிங்கான்னு என்னை கொண்டு போய் அதுகிட்ட கோத்து விட்டுட்டு கடைசியில் என்னை அசிங்கம் பண்ணி விட்டுறாத. சரி சரி விடுங்கடி, உங்க சண்டைக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு. எதுக்கு எடுத்தாலும் சின்ன குழந்தைங்களாட்ட ஏதாவது பேசிக்கிற வேண்டியது. சரி அது விடுங்க. சரி நாளைக்கு வேணா நீங்களும் வேணா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, அப்புறம் போய் செக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து வேணா அப்புறம் என்ன பண்றது என்னன்னு பார்த்துக்கலாம். எதா இருந்தாலும் சேர்ந்தே செய்யலாம், நீ போய் தனியாக எதுவும் மாட்டிக்க வேண்டாம், சரியா? ஆ சரி சீதாக்கா, நானும் அப்படிதான் நினைச்சேன். இவதான் வாய் வச்சு சும்மா இருக்காம நான் போய் கண்டுபிடி அது பண்ணு இது பண்ணுங்கிற, அதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன். வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நமக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு மாதிரியா இருக்குது, தொண்டை கட்டின மாதிரி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சரிங்களா? அப்புறம் நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.